முன்னொரு காலத்தில் சித்திரசேனன் என்ற மன்னன் விஜயபுரி என்ற நாட்டை ஆண்டு வந்தான். அவன் தன் பிரதம மந்திரியிடம் எல்லா பொறுப்புகளையும் ஒப்படைத்துவிட்டு மற்ற தேசங்களுக்கு பயணம் செல்ல ஆரம்பித்தான். இவனது மேற்பார்வையில் இருந்த வரையில் நாட்டில் வரி வசூல் சரியாக இருந்தது. பிரதம மந்திரியின் பொறுப்பிற்கு வந்த பின் மக்களிடமிருந்து வரியாக வசூலாகும் நெல்லின் அளவு குறைந்து கொண்டே வந்தது. இதனால் மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை முழுமையாக செயல்படுத்த முடியவில்லை. இதற்கான காரணம் அறிய ஒரு நாள் மன்னன் மாறுவேடம் அணிந்து நகர்வலம் வர தொடங்கினான். மக்கள் நெருக்கம் நிறைந்த சந்தை பகுதியில் ஒரு இளைஞன் யாரும் அறியாதவாறு சாலையோர கடையொன்றிலிருந்து சில நாணயங்களை திருடினான். இதை கண்ட அரசன் கோபமடைந்து அவனை பின்தொடர்ந்து சென்றான். நாணயங்களை திருடிய அந்த இளைஞன் நேரே ஒரு உணவகத்திற்கு சென்றான். அங்கு அப்பம், வடை போன்றவற்றை கூடையில் போட்டு ஒரு சிறுவன் விற்று கொண்டிருந்தான். அங்கு சென்ற இளைஞன் இரண்டிரண்டு அப்பம், வடை ஆகியவற்றை ஒரு இலையில் வாங்கி சாப்பிட்டான். சாப்பிட்ட பொருளுக்கு காசு கேட்ட சிறுவனிடம், அடே தம்பி, என் பெயர் ஈ, நான் உன் தந்தைக்கு மிகவும் வேண்டியவன். அவரிடம் போய் ஈ வந்து தின்பண்டங்களை சாப்பிடுகிறது என்று கூறு என்றான். அந்த கடையின் பின்புறத்தில் அவனது தந்தை பலகாரங்கள் செய்து கொண்டிருந்தார். சிறுவன் அவரிடம் சென்று, அப்பா, ஈ வந்து நம்ம கடை பலகாரங்களை தின்றுவிட்டார் என்றான். உடனே அவன் தந்தை, ஈக்கெல்லாம் அவர் இவர் என்று என்ன மரியாதை வேண்டி கிடக்கு? ஈ பலகாரம் தின்பது சகஜம்தானே, இதற்கெல்லாம் கடையை விட்டு வரலாமா? மூங்கில் தட்டை போட்டு கூடையை மூட வேண்டியதானே என்றார். அதில்லைப்பா, அவர் ஒரு மனிதர் என்று அவன் கூறினான். சரி சரி, சீக்கிரம் போய் பார் என்று அவனது தந்தை அவனை விரட்டிவிட்டார். சிறுவன் வருவதற்குள் மேலும் சில பலகாரங்களை அள்ளிக்கொண்டு வெளியேறினான் அந்த இளைஞன். ஆளை காணாமல் அதிர்ச்சி அடைந்தான் சிறுவன். அரசன் மாறு வேடத்தில் தன்னை கண்காணித்துக் கொண்டிருப்பதை அந்த இளைஞன் உணரவில்லை. ஆத்திரமடைந்த அரசன் அந்த இளைஞனின் கையை பிடித்து இழுத்து, சீ, உனக்கு வெட்கமாயில்லை? விலங்குகள் கூட தம் உணவை உழைத்தே உண்கின்றன, உன்னை போல திருடி தின்பதில்லை. வா, உன்னை அரசரிடம் ஒப்படைக்கிறேன் என்றான். அப்படியா, என்னோடு வா, என்னை விட பெரிய திருடனை காட்டுகிறேன். உன்னால் முடிந்தால் அவனை அரசரிடம் கொண்டு போய் நிறுத்தி தண்டனை வாங்கி கொடு என்றான். மாறுவேடத்தில் இருந்த அரசன் சற்றே யோசித்தான். இளைஞனை பின்தொடர்ந்து சென்றான். இளைஞன் மாறுவேடம் அணிந்த அரசனிடம் ஒரு மாட்டு வண்டியில் ஒரு வீட்டிற்கு சென்றனர். அந்த வீட்டு தலைவரிடம் தாங்கள் அரண்மனையிலிருந்து வரி வசூலிப்பதற்காக வந்திருப்பதாக கூறினான். அதற்கு அந்த விவசாயி, ஐயா, இம்முறை மழை பொய்த்து விட்டதால் விவசாயம் நடைபெறவில்லை. வழக்கமாக பத்து மூட்டை நெல்லை அளிக்கும் என்னால் இம்முறை இரண்டு மூட்டை நெல்லை மட்டுமே தர முடியும் என்றார். சரி என்று கூறி அதை பெற்றுக்கொண்டான் அந்த இளைஞன். இப்படியாக ஒவ்வொரு வீட்டிலும் நெல்லை வசூலித்தனர்.
நேரே நெல் வசூலிக்கும் அதிகாரியிடம் சென்று மாட்டு வண்டியுடன் நெல் மூட்டைகளை ஒப்படைத்தனர். அந்த அதிகாரி மாட்டு வண்டியில் இருந்து இரண்டு நெல் மூட்டைகளை எடுத்து தன் வீட்டில் வைத்துவிட்டு அதற்கு பதிலாக இரண்டு மூட்டை தவிட்டை வைத்தான். இதை கண்ட அரசனுக்கு ஆத்திரத்தில் உள்ளம் கொதித்தது. இருந்தாலும் தன்னை அடக்கிக் கொண்டான். என்னை பெரிய திருடன் என்றாயே, இப்பொழுது பார்த்தாயா, இன்னும் இதைவிட பெரிய திருடனை காட்டுகிறேன் என்றான் அந்த இளைஞன். இப்படி ஒவ்வொரு பகுதியிலும் வசூலிக்கும் அதிகாரிகள் அவற்றை அரசாங்கத்தின் கருவூலத்திற்கு கொண்டு சென்றனர். அடுத்தபடியாக இளைஞன் அரசனை அந்த இடத்திற்கும் அழைத்து வந்தான். தலைமை கருவூலத்தில் இருந்த முதன்மை அதிகாரி கல்லை குடித்து மயங்கி கிடந்தான். ஒவ்வொரு துணை அதிகாரியும் அவனுக்கு மேலும் சில பானை கல்லை வாங்கி கொடுத்துவிட்டு இரண்டு அல்லது மூன்று மாட்டு வண்டிகளை மட்டும் அரசு கருவூலத்திற்கு கொடுத்தனர். ஆறு ஏழு வண்டிகள் என தம் இஷ்டம் போல் கூறி ஓலையில் எழுதி அரச முத்திரை பெற்றுச் சென்றனர். இதை கண்ட அரசனின் ரத்தம் கொதித்தது. மறுநாள் அந்த தலைமை அதிகாரி பிரதம மந்திரியிடம் மழைப்பொழிவின்மையால் மிக குறைந்த அளவே வரி வசூலிக்க முடிந்தது என்று கூறினான். அந்த புறத்தில் சதுரங்கம் விளையாடிக் கொண்டிருந்த பிரதம மந்திரி அதை சரிபார்க்க சோம்பல் பட்டு கொண்டு, சரி சரி, நீ சொன்னால் எல்லாம் சரியாகத்தான் இருக்கும் என்று கூறி அவனை அனுப்பி வைத்தான். மாறு வேடத்தில் இருந்த அரசனுக்கு அதையும் காட்டிய இளைஞன், பார்த்தாயா, வயிற்று பசிக்காக திருடிய நான் திருடனா, இல்லை அரசு சம்பளம் பெற்றுக்கொண்டும் உல்லாசத்திற்காக திருடும் இவர்கள் திருடர்களா? யார் பெரிய திருடன்? யாரை முதலில் தண்டிப்பீர் என்றான். அரசனால் இதற்கு பதில் ஏதும் கூற முடியவில்லை. நாளை அரண்மனைக்கு வந்து இந்த விஷயத்தை அரசனிடம் கூறுவாயாக என்று இளைஞனிடம் கூறினான். மறுநாள் அரண்மனைக்கு வந்த இளைஞன் அரசனை அடையாளம் கண்டுகொண்டான். மிரண்டு போனான். அச்சத்தால் பேச முடியாமல் தவித்தான். அரசன் அவனை பார்த்து, இவர்கள் அனைவரும் குற்றம் செய்கின்றார்கள் என்பதை இத்தனை நாளும் அறியாமல் இருந்த நானே பொறுப்பற்றவன் என்றான். இதை கேட்ட பிரதம மந்திரியும் பிற அமைச்சர்களும் வெட்கி தலை குனிந்தனர். நம் தவறுகளை திருத்திக் கொள்வதாக உறுதியளித்தனர். இதுநாள் வரை பிறரிடம் பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு அதை மேற்பார்வை கூட செய்யாமல் இருந்தது எவ்வளவு தவறு என்பதை மன்னனும் உணர்ந்து கொண்டான். எனினும் திருடுவது குற்றம். ஆதலால் அந்த திருட்டு இளைஞனுக்கு சில நாட்கள் சிறை தண்டனையும் வழங்கினான். தன் கடமையை சரிவர செய்யலானான். சில வருடங்களில் நாட்டின் நிலை உயர்ந்தது. சரியான வேலைவாய்ப்பு கிட்டியதால் நாட்டில் கொலை, கொள்ளை, திருடு போன்ற சம்பவங்கள் நடைபெறவில்லை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு லைக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.